ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் அமைந்துள்ள திராட்சாராமத்தில் எழுந்தருளி இருக்கும் மாணிக்காம்பா சமேத பீமேஸ்வர சுவாமி கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கிறோம். அஷ்டதச சக்தி பீடங்களில் 12வது சக்தி பீடமாக போற்றப்படும் இத்தலத்தில அன்னையின் நாபிக்கமலம் விழுந்த தலமாக வணங்கப்படுகிறது. ஆந்திர மாநிலத்தில் உள்ள பஞ்சராமங்கள் என்று போற்றப்படும் 5 புகழ்பெற்ற சிவன் கோவில்களில் முதன்மை கோவிலாக போற்றப்படுவது இந்த கோவில். 4 திசைகளிலும் 4 பெரிய கோபுரங்களோடு காட்சி அளிக்கும் கோவிலின் பிரதான கோபுரம் 3 அடுக்குகளுடன் கீழே 24 தூண்களை கொண்ட மண்டபத்தோடு காட்சியளிக்கிறது. மிகப்பெரிய வெளிப்பிரகாரத்தை கொண்ட இக்கோவில் 2 அடுக்காக கட்டப்பட்டு இருக்கிறது. கோவில் சுவர்களில் பல்வேறு தெய்வ சிற்பங்கள் அழகாக காட்சியளிக்கிறது. ஆலயத்தின் உள்ளே முதலில் விநாயகப் பெருமானின் தரிசனம். கோவிலில் இருக்கும் பெரிய அரச மரத்தின் அடியில பைரவர் தன்னுடைய வாகனமான நாயுடன் நின்ற கோலத்தில காட்சி தருகிறார். அவருக்கு முன்னே நந்தியம்பெருமான் வீற்றிருக்க சுற்றி நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. இங்கே வந்து வணங்குவதால் பக்தர்களின் நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம் ஆகிய தோஷங்கள் நீங்க பெறுவதாக ஐதீகம். இங்கே வீற்றிருக்கும் இறைவன் பீமேஸ்வரர் தனி கோவிலிலே எழுந்தருளி உள்ளார். அவர் கோவிலுக்கு முன்னே மிகப்பெரிய கொடிமரமும் துளசி மாடமும் காணப்படுகிறது. அதை அடுத்து நந்தி மண்டபத்தில் நந்தியம்பெருமான் ஈசனை பார்த்த வண்ணம் அழகாக கழுத்தில் மணிகள் அணிந்தபடி அமர்ந்திருக்கிறார். கடந்து சென்றால் உள்ளே வலதுபுறத்துல நவகிரகங்கள், அருகில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அவருக்கு நேர் எதிரே சூரியலிங்கம். பொதுவாக சிவன் கோவில்களில் சனி பகவானை தரிசனம் செய்தவுடன் ஈசனை தரிசனம் செய்ய வேண்டும். இங்கே சனி பகவானின் தந்தை சூரியன் வழிபட்ட லிங்கம் இருப்பதால் சனியின் தோஷம் விலகி தேஜஸும் ஈஸ்வர கிருபையும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. கருவறைக்கு இடதுபுறத்துல அஷ்டதிக் பாலகர்கள் அருள்பாலிக்க நடுவில் பிரம்மா இருக்கும் சன்னதியையும் நாம் தரிசிக்கலாம். கருவறையில் உள்ளே நுழையும் முன் வலது பக்கம் பத்ரகாளியும் இடது பக்கம் ஆஞ்சநேயரும் வீற்றிருக்கிறார்கள். கருவறையில் சிவபெருமான் 15 அடி நீளம், 1.5 அடி சுற்றளவு கொண்ட வெள்ளை பளிங்கு சுயம்பலிங்கம் பானத்துடன் காட்சி தருகிறார். கருவறையே 2 அடுக்காக உள்ளது. கீழ் தளத்துல சதுரமான சிறிய ஆவுடையும் பானத்தின் மூலபாகமும் இருக்க, மேல் தளத்துல பானத்தின் நடுபாகமும் உச்சியும் திகழ்கிறது. இந்த பெரிய பானம் ஸ்படிக கல்லால் சுயம்புவாக ஆனது. மேலிருந்து அபிஷேகம் செய்யும் போது ஸ்படிக பானத்தின் வழியே செல்லும் அபிஷேக நீர் பளபளவென்று மின்னும். அந்த காட்சியை தரிசிப்பது மிக அற்புதமாக இருக்கிறது. மேல் தளத்தில் பானத்திற்கு அருகிலேயே அன்னை தாக்ஷாயினியின் திரு உருவத்தையும் நாம தரிசிக்கலாம். கீழ்த்தளத்தில் கற்பூர ஆரத்தி மட்டும் காண்பிக்கப்படுகிறது. 2 தளமாக பானத்தோடு காட்சி தருவது வேறு எந்த கோவிலிலும் இல்லாத தனி சிறப்பு.
ஆதி காலத்துல கருவறை முழுவதும் வைரக்கற்கள் பதிக்கப்பட்டு இருந்தது. கற்பூர ஆரத்தியில் வைரக்கற்களின் ஒளிப்பட்டு கர்ப்ப கிரகமே மிகவும் அழகாக பிரகாசமாக காட்சியளிக்குமா. அந்நியர் படையெடுப்பில இந்த வைரக்கற்கள் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது. காலை சூரிய உதயத்தின் பொழுது சூரிய கதிர்கள் லிங்கத்தின் மேல் பட்டு இந்த லிங்கம் ஒளி வீசும் காட்சி வேறு எங்கும் இல்லாத அற்புத காட்சியாக கூறப்படுகிறது. ஈசனின் சன்னதியை அடுத்து அன்னை மாணிக்காம்பா தேவி தனி விமானத்துடன் தனி சன்னதியில வீற்றிருக்கிறாள். இங்கே இவள் வாமாச்சார தேவதா என்று கூறப்படுகிறது. அதாவது இவள் இடதுபுறம் பார்த்தபடி தரிசனம் கொடுக்கிறாள். ஆதிசங்கரர் இங்கே வந்து அன்னையை தரிசித்த பொழுது இவள் மகா உக்ரமானவளாக இருந்தாள். அவள் உக்ரத்தை குறைப்பதற்கு இங்கே ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்து ஸ்ரீ சக்கரத்தின் பிந்து மத்தியத்திலேயே அம்பாளை வீற்றிருக்க செய்து அவள் பார்வையை பக்கவாட்டிலே பார்ப்பது போல் பிரதிஷ்டை செய்தார். இதனால் அம்மனின் உக்ரம் தணிந்து பக்தர்கள் அணுகக்கூடிய சாந்த ஸ்வரூபியானாள். 4 அடி உயரத்துல வெள்ளை நிற பட்டுடுத்தி பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு காதில் தாடகம் அணிந்து வெள்ளி கண் மலர்களோடு இங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னை சாந்த நாயகியாக காட்சி தருகிறார். இப்பகுதியில் வாழும் மக்கள் அனைவருக்கும் இவள் குலதெய்வமாக விளங்குகிறார். கோவில் வளாகத்துல பல தெய்வ சன்னதிகளையும் நாம தரிசிக்கலாம். கனகதுர்கா, விஸ்வேஸ்வரர், நடராஜர், நர்தன கணபதி, விருபாக்ஷீஸ்வரர், வாமனர், வீரபத்ரர், அன்னபூரணி, ஆஞ்சநேயர் ஆகியோர் தனி சன்னதிகளில் வீற்றிருக்கிறார்கள். இங்கே எழுந்தருளி இருக்கும் வீரபத்ரர் மிகவும் விசேஷமாக போற்றப்படுகிறார். இவரே சிவபெருமானால் இத்தலத்தில் தக்ஷன் தலையை அறுக்க தோற்றுவித்த வீரபத்ரர். சிவனின் அம்சமாக தோன்றிய இவர் மகா உக்ரத்துடன் தக்ஷ யாகத்தை அழித்துவிட்டு இங்கே எழுந்தருளி இருக்கிறார். இவரே ஆதி வீரபத்ரர் என்று போற்றப்படுகிறார். ஆண்டுதோறும் நவராத்திரி திருவிழா இங்கே விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை சோமவார விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாதம் வரும் சதுர்த்தி அன்று ஸ்ரீ சுவாமி வாரி பிறந்த நாள் விழாவாக கொண்டாடுகிறார்கள். டிசம்பர் மாதத்துல சஷ்டி திருவிழா இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதே போல பீஷ்ம ஏகாதசி அன்று இங்கு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இங்கே எழுந்தருளி இருக்கின்ற மாணிக்காம்பா சமேத பீமேஸ்வர சுவாமியை வணங்கி எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.